எல்லாம் எனக்கு தெரியும்பா. காசிநாதர் வீட்டுக்கு முன்னால நீ பண்ண கலாட்டாவை பத்தி தான் ஊரே பேசிக்குதே. அவர் அனாவசியமா மிரட்டி அவருக்கு தொல்லை கொடுத்து இந்த பெண்ணை நீ கூட்டிட்டு வந்திருக்க. இந்த வீட்டுல இருந்துட்டு நீ இப்படி செஞ்சீன்னா ஊர்ல உள்ளவங்க என்னை பத்தி என்ன பேசுவாங்க?
இதுல பேசுறதுக்கு என்னப்பா இருக்கு? அவனுக்கு பிடிச்சவள அவன் கட்டிட்டு வந்திருக்கான்.
பாருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த வீட்டுல இருந்துகிட்டு இப்படி எல்லாம் செய்யக்கூடாது. ஒண்ணு அந்த பொண்ணை அவங்க வீட்டுக்கு அனுப்புங்க, இல்லாட்டி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க.
ராஜு,
என்ன பாரு, நீயே விசாரிப்பா. காசிநாதரை மிரட்டி இந்த பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்கான். இதை இப்படி செஞ்சான்னா ஊர்ல உள்ளவங்க என்ன பேசுவாங்க? நம்ம கௌரவம் என்ன ஆகுறது?
என்ன உங்க கௌரவத்துக்கு பங்கமா நான் என்ன பண்ணேன்? ஏமா இவன் உங்க கௌரவம் பாதிக்குமாமே? நான் ரிஜிஸ்டர் புக்ல கையெழுத்து போட்டேன். உடனே கவர்மெண்ட் எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பிச்சிருக்கு.
நான் அதை சொல்லலப்பா. 10 பேருக்கு தெரிஞ்சு தாலி கட்டிருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும்.
ராஜு, இவன் ரெஜிஸ்டர்ட் மேரேஜ் பண்ணிட்டு வந்திருக்கான். திருட்டுத்தனமா கூட்டிட்டு வரலையே. இவன் செய்த தினமும் எனக்கு சரியா தான்ப்பா படுது. இதை ஒரு பெருசா எடுத்துக்கிட்டு நீ ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே.
அப்படி கேளு மச்சான், என்னென்னமோ மனசுல வச்சுக்கிட்டு என்கிட்ட வந்து பேசுறாரு.
நீ ஏன்டா தோட்டம்னு பேசுற? நம்ம இந்த வீட்டுல இருக்க கூடாதுங்கிற அர்த்தத்துல அவர் இஷ்டத்துக்கு என்னென்னமோ சொல்றாரு.
ஏன் ராஜு அப்படியா சொன்ன?
ஆமா, ஆனா இவங்க சொல்ற அர்த்தத்துல சொல்லல. நீ ராதாவும் சந்தோஷமா இருக்கணும். உங்களுடைய அமைதிக்கு பங்கு விளைவிக்கும்படியா இவங்க இப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்ல வந்தேன்.
ராஜு, நீ உன் தங்கையோட இருக்கணும்னு எவ்வளவு ஆசைப்படுறியோ அதை போலவே இவங்களும் என்னோட இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா அப்புறம் நாங்க எல்லாருமே இந்த வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதான்.
அண்ணா.
What is it?
What I mean?
Nothing, nothing. I'm sorry. எல்லாரும் இங்கே இருக்கட்டும். I'm very sorry.